தண்ணி ஒரு மூணு பானை காய வச்சு ஊற்றி வச்சாச்சு. இனி பிள்ளைங்களை எழுப்பினோம்னா கரெக்டாக இருக்கும். குமரி, பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டியாம்மா? ஆ, இதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் நீ. சரிம்மா, இட்லி மட்டும் அவிஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து வச்சிரு சரியா? சாப்பாடு வச்சிடலாம், பிள்ளைங்களை குளிப்பாட்டி விட்டுறேன். ஆ சரி, நீ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. டேய் இங்கே வர எந்திரிங்க, என்ன வச்சு குளிக்கணும்? தீபாவளி இன்னைக்கு எந்திரிங்கப்பா, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. யோ, எங்க இருந்தியா மட்டனை வாங்கிட்டு வந்த?
எங்கேருந்து வாங்கிட்டு வருவாங்க? கறி கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, கறி நீ கறி கடையில வாங்கிட்டு வருவேன்னு எனக்கு தெரியாது. கறி அம்புட்டு முத்துனது போல இருக்கு, வெட்டவே முடியல.
ஏண்டி, அவன் கறியை அறுத்து முதல்ல தோலை உரிச்சு வச்சிருவான், கேட்கறத வெட்டி கொடுப்பான். இதுல முத்துனதா பிஞ்சான்னு நான் எப்படி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வர முடியும்?
இதுலயும் வேற ஒரு கிலோ கறியில அரை கிலோ கொழுப்பு இருக்குது. கொஞ்சமாவது பார்த்து வாங்கிட்டு வர்றதில்ல.
இங்கேயாரு அம்புட்டு கூட்டத்திலையும் வாங்கிட்டு வரதுக்குள்ள போதும் போது நான் ஆயிடுச்சு. இப்பதான் பேசுற அரை கிலோ கொழுப்பு ஒரு கிலோ கொழுப்புன்னு இருக்கிறத போட்டு சமைப்பியா?
இங்க என்ன இருக்குது? குழம்பு வச்சு நாலு துண்டு தான் வரும், அது என்னத்துக்கு காணும்?
இதுக்கு தான் சொல்றது நீ போய் வாங்குன்னு.
தானே எல்லாத்துக்கும் நானே போய் வாங்குறேன், அப்புறம் எதுக்கு நீங்க வீட்டுக்கு?
ஸோ நல்ல நாள் பெரிய நாளும் கோவப்படக்கூடாதுன்னு பாக்கறேன், ஓடிரு.
ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. எந்த கடையில வாங்கிட்டு வந்தீங்க?
டவுன்ல தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏ ஐயோ, நான் தான் சொன்னேன்ல, சிம்ரன் கிட்ட சொன்னீங்கன்னா மாடசாமி என்ன நல்ல கறியா வெட்டி கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன்ல.
அடியே, எனக்கு என்ன தெரியாமையா இருக்குது? இங்க இருந்து அங்க போறதுக்கு நான் என்ன பைத்தியமா? இங்கே போனேன், அவன் தான் வந்து கறி தீந்து போச்சுன்னு அடுத்து இன்னைக்கு அறுத்தா தான் அப்படின்னா. சரிப்பா அறுக்க லேட் ஆகுமான்னு கேட்டேன். ஆமாண்ணே ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னா. சரிப்பா பொறுமையா அறு, நான் அங்கிட்டு போய் வாங்கிட்டு வரேன்னு. சரிண்ணே போயிட்டு வாங்க அப்படின்னா.
இதெல்லாம் நல்லா வேக்கானமா பேசுங்க. ம் ம்.
சரி வீடு, அதுக்குன்னு என்ன அந்த கொழுப்பு தூக்கி வீச முடியும்?
ஆமா, ஊருப்பட்ட கொழுப்பு.
ஏ அங்க பாருடி, பிள்ளைங்க வந்துட்டாங்க போல இருக்கு.
ஆமா, வாங்க வாங்க. நங்க பிள்ளை, என் வயிற பிள்ளை, என் செல்ல பிள்ளை, வாங்கடி வாங்கடி. வாங்கப்பா. என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க? சம்மந்தி எல்லாம் வரலையா?
அம்மா பலகாரம் எல்லாம் செஞ்சிருக்காங்க அத்தை, அதான் தங்கச்சி வீட்டுக்கு கொடுத்துட்டு அவங்க அப்படியே வந்துடுறேன்னாங்க. வாங்கப்பா வாங்க வாங்க. ஆ நல்லா இருக்கீங்களா மாமா? எங்கப்பா உங்க அத்தை மாதிரி ஒரு ஆளெல்லாம் கட்டினா எப்படி நல்லா இருக்க முடியும்?
அவர் ஒரு பைத்தியம், அப்படித்தான் புலம்பிக்கிட்டு இருப்பாரு. தங்கம், இந்த குழம்புல உப்பு காரம் பாரு, எனக்கு உப்பு பார்க்க தெரியல. தங்கம் தங்கம், நான் பாட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வெளியே அப்படி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. தங்கம் தங்கம். ஆ ஆ சொல்லு சவந்தி, என்னாச்சு? என்ன என்னாச்சா? நானும் எவ்வளோ நேரம் உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த குழம்புக்கு உப்பு காரம் பாரு, என் நாக்குக்கு சப்புன்னு இருக்க மாதிரி இருக்குன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நீ வாட்டுக்கு இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, ஏதோ வெளியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னம்மா? அது ஒன்றும் இல்லை, இந்தா வெளியே சரோசா அவங்க புள்ள மாப்பிள்ளை போய் பேத்தி எல்லாம் வந்திருக்காங்க, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா, அப்பாவா அந்த அளவுக்கு நீ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க போல இருக்கு. அதான் அப்பா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, உங்க அப்பாவை நான் அப்படியே கொடுமைப்படுத்தி அப்படியே நான் சுகம் காண்றேன். ஏம்மா நீ வேற, போய் காலையில மட்டன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா அரை கிலோ கொழுப்பு, அரை கிலோ தான் கறி, அதுல என்ன காணும்? சொல்றதையே காதுல வாங்குறது கிடையாது. இந்த சிம்ரன் வீட்டுக்கு போய் கேட்டாரமா அங்கே லேட்டாகும் நாங்களாம். லேட்டானா என்ன, கம்முன்னு வீட்டுக்கு வர வேண்டியதானே. அங்கே அறுத்தோனையும் போயிட்டு வாங்கிட்டு வந்தால் வாங்கிட்டு வர போகிறோம். அதை விட்டுப்புட்டு மொத்த கொழுப்பையும் அள்ளி போட்டிருக்கேன். இவர் முகரக்கட்டையை பார்த்தா தான் இழிச்ச வைத்தனமா தெரியும் போல இருக்கு. இந்த கடன் இல்லை, எந்த கடைக்கு போய் எதை வாங்க போனாலும் இவங்க அப்பனை மட்டும் ஏமாத்தி போடுறாங்க. அதுதான் எப்படின்னு தெரியல.
இப்படித்தாம்மா எது பண்ணாலும் திட்டுறாமா. அப்புறம் நான் என்ன உனட்டுன்னு சொல்லு பார்ப்போம்.
ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து அங்கே இருந்துருங்கப்பா.
அதாம்மா சரி, அதுதான் சரி. ஒரு வாரத்துக்கு நான் அங்கே வந்து இருக்கிறேன். அப்பதான் உங்க அம்மாவுக்கு டப்பா டான்ஸ் ஆடும்.
நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். ஏன் ஒரு ஆளுக்குன்னா ஒரு நேரம் சமைச்சா போதும், நான் பாட்டுக்கு ஆட்டம் ஆட மேய்ச்சிக்கிட்டு அப்படியே என் வாழ்க்கையை ஓட்டி போடுவேன்.
அப்புறம் என்னப்பா, அந்த அம்மா சொல்கிறாங்கல்ல, வந்துருங்க.
அதானே வந்துடுறேன் வந்துடுறேன். இப்பெல்லாமா எங்கிட்டு போனாலும் பத்து நிமிஷம் ஆணுச்சுன்னா போதும், அதுக்குள்ள ஒரு மூணு நாலு வாட்டியாவது போன் அடிச்சிருவா. இவன் நான் அங்கே வந்தா என்னை அப்படியே விட்டுருவா. ஹம்.
இந்த பொண்ணு தானே உன் பையனை விரும்பின பொண்ணு? செம்மண்டாட்டி புள்ளன்னு பார்க்கும்போது அம்பிட்டு அழகா இருக்கு. நேரத்துக்கு ஒரு பேத்தியோ பேரனோ இருந்திருக்கும். இந்த பொண்ணு என் பையனையே கட்டி இருந்துச்சுன்னா. இன்னைக்கு பாரு, என் பையன் இருந்த இடம் தெரியல, ஒரு வாரிசு கூட இல்லை. சரி விடு, என்ன பண்றது, அவங்க அவங்க தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும். எல்லாமே நல்ல எழுத்து தான். என்னோட அனுபவத்தினால தான் என் பையன் வாழ்க்கையே போச்சு. இன்னைக்கு அந்த பிள்ளைய பார்க்கும்போது அம்பிட்டு ஏக்கமா இருக்குது. நேரத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும். நான் தான் பணம் பணம் பணம்னு பணத்து பின்னாடியே அலைஞ்சு சொந்த பந்தத்தோட அருமை தெரியாம போயிருச்சு. என்னமா பண்றது, கண்கட்டத்துக்கு அப்புறம் தானே இங்க நிறைய பேர் சூரிய நமஸ்காரமே பண்றாங்க. அதுவும் சரிதான் செவந்தி. வாழ்ற காலத்துல நான் காசு பணத்து பின்னாடி ஓடி ஓடி இந்த வயசான காலத்துல நம்மளுக்கும் நம்ம மேலேயும் அன்பு கட்டுறதுக்கு ஒரு உறவு கிடைச்சிடாதான்னு தோணுது. இந்நேரத்துக்கு என் பையன் மூலியமா உண்டான அந்த குழந்தை இருந்திருந்தா கூட அதை நான் வளர்த்து நல்லபடியா ஆளாக்கியிருப்பேன். போனதை நினைச்சு வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? அதை சொல்லு, அதை சொல்லு. நூத்துல ஒரு வார்த்தை. போனதை நினைச்சு நீ வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? அன்னைக்கு என்னால் அந்த குழந்தை அழிஞ்சது. அதனாலதான் என் அனுபவத்தால காலம் பெரிய கொடுமையை எனக்கு கொடுத்துருச்சு. எல்லாம் இப்படி சொல்கிற, நானும் தான் புள்ள புள்ளன்னு வளர்த்தேன். இந்த இப்போ என்ன என்ன பார்க்க வச்சுக்கிறாங்க. ஒரு தீபாவளி நேரத்தில் கூட அப்போல்லாம் பட்டாசு, முறுக்கு, அதிரசம், அது இதுன்னு என்னென்னமோ கேட்பாங்க. இன்னத்துக்கு என் மருமக சொல்லுவா, அத்தை எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் செய்ய தெரியாது அத்தை அப்படின்னு. நான் இங்கேருந்து என் மா சம்மந்தி வீட்டுக்கு போய் நான் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வருவேன். இன்னைக்கு பாரு, என்னைய கூப்பிட்டு வச்சு ஒரு வா சோறு போடுறதுக்கு ஆள் இல்லை, நாதி இல்லை. அதான் பாரு என்னத்தை சொல்ல. இருக்கிறவனுக்கு வச்சு பாதுகாக்க தெரியல, வச்சு பாதுகாக்கணும்னு நினைக்கிறவனுக்கு இல்லை. அதுதான் வாழ்க்கை.
ஏம்மா அவங்க இங்கே தான் இருக்காங்களா இல்லை வெளியே எதுவும் போயிட்டாங்களா?
யாருமா தங்கம்மா?
ஆ ஆமாம்மா.
உள்ளதாம்மா இருக்காங்க போல இருக்கு, கூப்பிடவா?
இல்லைம்மா, வேண்டாம் வேண்டாம், அப்புறம் எதுவும் பார்த்துக்கலாம்.
சரி சரி, வந்தவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடு. வா வா.
அம்மாயி எனக்கு என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
உனக்கு துணி பட்டாசு எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்டி தங்கம். வாடி தங்கம் வா.
என்ன வச்சுடுறிய மகா?
என்ன வச்சுடுறேன்? சரி, இப்படி எதுக்கு வந்திருக்கீங்க? அந்த பனியனெல்லாம் போட்டுக்கிட்டு இதோட எண்ணெயை வச்சா எண்ணெய் அனுப்பிச்சுன்னா எப்படி துவைக்கிறது?
அப்படியே வையு மகா, நான் அப்படியே ஆத்தங்கரையில போய் குளிச்சுக்கிறேன்.
ஆத்தங்கரையில் குளிக்கிறீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் தான் குளிக்கணும். தண்ணி காய போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் அழுக்கு தேய்ச்சி இன்னைக்கு தான் குளிக்க வைக்கணும்னு இருக்கேன். பார்த்தா அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு. அங்கே போய் முதல்ல பனியனை அந்த இதில் கழட்டி போட்டு வாங்க.
எம்மா, என்னம்மா இது பட்டாசு? யாரும்மா வாங்கிட்டு வந்தா?
யார் வாங்கிட்டு வருவா? நம்ம வீட்டில் உங்கள் அப்பா தான்.
எப்பா எப்பா வாங்கிட்டு வந்த?
இது நீங்கெல்லாம் தூங்கிட்டீங்கல்ல, அப்ப வாங்கிட்டு வந்தேன்டா.
எப்பா இப்ப வெடிக்கவாப்பா?
பட்டாசெல்லாம் அப்புறமேட்டுக்கு வெடிக்கலாம். முதல்ல வந்து எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
அம்மா ரெண்டே ரெண்டு வெடிச்சிட்டு அப்புறமேட்டுக்கு என்ன வச்சுக்கிறேம்மா.
ரெண்டு வைக்கலாம், நாலு வைக்கலாம். முதல்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் எதை வேணாலும் வைக்கலாம். முதல்ல வந்து எண்ணெயை வைங்க, ஊறணும். வாங்க. என்ன கேட்க மாட்டோம், குடிங்க.
எப்பா என்னப்பா ரெண்டே ரெண்டு பட்டாசு வெடிச்சுக்கிறேம்மா.
அவ்வளவுதான்பா, குளிச்சுட்டு புது துணியை மாத்திக்கிட்டு பட்டாசு வெடிங்க, சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவனுக்கு சொன்னது போதும், நீங்கள் வாங்க. முதல்ல பனியனை கழட்டி வச்சுட்டு வாங்க.
இன்னைக்கு பாரு நான் எப்படி வெடி வைக்க போறேன்னு.
ஆ, ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பங்கா பிரிக்கணும். எனக்கு ஒன்று உனக்கு ஒன்றுன்னு. உனக்கே எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அட என்ன பண்ணிட்டு இருக்காரு? எங்க வாங்குங்க. என்ன இந்த துண்டையும் கழட்டி வச்சுட்டு வர வேண்டியதானே?
அட அப்படியே வையு மகா.
ஐயய்ய, இப்பதான் ஒரு சின்ன குழந்தை அப்படியே நடிச்சுக்கிட்டு இருப்பாரு. வாங்க வந்து உட்காருங்க. முதல்ல கிழக்க பார்த்து நில்லுங்க.
ம்,
கீழே குமிங்க, கையை எட்டலன்னு தெரியுதுல்ல, அப்படியே நிக்கிறீங்க.
இதுக்கு தான் சொல்றது வளரணும்னு. எங்க நம்ம சொல்றது கேட்கறது? காம்ப்ளன் வாங்கி தரட்டுமா?
ம், காம்ப்ளனா?
ஐயோ வலிக்குதுமா.
அது தெரியுதுல்ல, கம்முன்னு உட்காருங்க.
மகா மகா எடுத்தோடனே முகத்துக்கு தான் தடவுவியா? உடம்புக்கெல்லாம் தேய்ச்சிடும், அதுக்கப்புறம் முகத்துக்கு தேய், இல்லைன்னா கண் எரியும்.
உங்ககிட்ட இருந்து பழகிறது தான் அவனுக்கு. ம் ம் ஒழுங்கா தேய்ங்க சொல்லிட்டேன். மேலேருந்து கீழே இறங்கணும்.
ஐயோ கண் எரியும் மகா.
எரிஞ்சாலும் பரவாயில்ல.
அப்பா பாரு எப்படி உட்கார்ந்திருக்குன்னு.
அடுத்து நமக்கு தான்டா. சனிக்கிழமை அதுவுமா எண்ணெய் வச்சு குளிங்க குளிங்கன்னு சொன்னால் கேட்கறதே இல்லை. காட்டில் வேலை செய்யறது, அதான் அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு சூடேறி போயிடும். ம், எங்கே நீங்கள் சொல்கிறத கேட்குறீங்க? இந்த தீபாவளி நேரத்துலையாவது நல்லா எண்ணெயை வச்சு குளிங்க, அப்பயாவது கொஞ்சம் சூடு தணியும்.
ஆ போதும்மா, வலிக்குது.
என்ன வலிக்குது? கம்முன்னு இருங்க. மணி எத்தனை இருக்கும் இப்போ?
மணி ஏழரை மணி ஆகி போச்சு.
அப்பாடா, எப்படியோ கரெக்டாக நேரத்துக்கு வந்துட்டோம். இந்த பிள்ளைங்க தான் வந்துட்டு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்களே, காலையில் வெள்ளனையே வந்துருங்க வெள்ளனையே வந்துருங்கன்னு. ஆ சரி சரிக்கா. சரி வாங்கம்மா போவோம். அக்கா அங்கே வேற பிள்ளைக்கு இது தலை தீபாவளி வேற, என்ன பண்ணியிருக்காங்களோ என்ன ஏதுன்னு தெரியல. தம்பிக்கும் உடம்பு முடியாது. அதான் நானும் அவரும் அங்கே போகிறோம். போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வாரோம். ஒரு எட்டு வந்துட்டு போகலான்னு பார்த்தேன். வந்தீங்கன்னா டீ எதுவும் வச்சு குடிச்சிட்டு போகலாம்ல? இல்லைக்கா, புரிஞ்சுக்கோங்கக்கா, நான் போயிட்டு இருந்தா அப்புறமேட்டுக்கு வந்துடுறேன்.
அதுவும் இல்லாம அவங்களும் சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? பெரிய ஆள் ஒருத்தர் இருந்தா தானே அவங்களுக்கு என்ன செய்யணும் வைக்கணும்னு தெரியும். இங்க வந்தா இங்கேயே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடும். போயிட்டு வரட்டும்.
சரிம்மா, அப்போ பார்த்து போயிட்டு வாங்க, நாங்களும் அப்புறமேட்டுக்கு வாரோம். ஆ சரிக்கா, சரி வாங்க போவோம்.
சரி பாருங்க.
சரிங்கப்பா, போயிட்டு வாங்க. ஐயோ, சீயக்காய் தூள் வேற கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டேயா. போயா, ரெண்டு பேரும் குளிச்சாங்கன்னா சீயக்காய் தூள் பத்தாது வேற. போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுறியா?
ஏண்டி நேற்றுல எதுக்கு இப்ப கடைக்கு போனேன்? டவுனுக்கு கூட்டிட்டு போகும்போது எல்லாத்தையும் வாங்கிக்க, நாளைக்கெல்லாம் நீ எது சொன்னாலும் நான் போய் செய்ய மாட்டேன்னு சொன்னனா இல்லையா? கேட்க கேட்க கேட்டுப்புட்டு இப்போ மறுபடியும் போய் வாங்கிட்டு வானா என்ன அர்த்தம்?
ஐயோ மறந்துட்டேன்யா. அத்தனை ஜாமான் வாங்கும்போது ஏதாவது மறந்து விட்டு தான் போவோம். நான் போயா.
விட்டு போகும். நல்ல நாள் பெரிய நாள் என்னை கடைக்கும் வீட்டுக்குமே நடக்க வச்சு என்னை நேரத்தை ஓட்டி விட்டுருவ.
இப்போ வீட்டில் என்னத்தை கிழிக்க போகிற? நான் கொஞ்ச நேரத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கல்லு கடைக்கு ஓடிடுவேன். இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க உன்னை சமாளிக்கிறதுக்கே எனக்கு போதும் போதுன்னு ஆயிரும். கைத்தை கட்டுனா ரெண்டு நாளைக்கு கட்டுறது, அதுக்கப்புறம் அவுத்து போட்டுறது. ரெண்டு நாளைக்கு கட்டுறது, அவுத்து போட்டுறது.
இவரு தீபாவளி அன்னைக்கு என்னை எதையும் கேட்கக்கூடாது சரியா? நாங்கெல்லாம் மாவீரனை உள்ளுக்குள்ள இறக்குவோம். அந்த நேரத்துல வந்து சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது சரியா?
ஆமாம், தீபாவளி முடிஞ்சோடனே மட்டும் இந்த கயிறு கட்டியே இருக்க போகிற, அப்பயும் இதைத்தான் பண்ண போகிற. என்னமோ புதுசாக பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருப்ப.
என்னையே திட்டிக்கிட்டு என்னையவே நோட்டம் இல்லைன்னா உனக்கு தூக்கம் வராது. ஓ முதல்ல பிள்ளைங்களை எழுப்பி வந்து குளிக்க சொல்லு.
எனக்கு தெரியும், நீ போயா போ.
சரி சாம்பு வாங்குறதுக்கு காசு
காசா? ஆ, நேற்று தான் நூறு இரநூறு மிச்சப்பட்டிருக்குமே, அந்த காசுல இருக்கும், போய் வாங்கிட்டு வா.
ஏண்டி உன் கல்லு கடைக்கு போகிறதுக்கும் காசு தர மாட்டேன். நானா பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து வச்சிருந்தாலும் அதுலயும் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வாங்குவ. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? மனுஷன் மாதிரி இருக்கா இல்லையா?
ம்,
எவாரு அமுதா, எந்த வேலை வேணாலும் வச்சுக்க, இந்த வேலை மட்டும் வச்சுக்காத சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதையே காசு கொடு. காசு கொடுத்தா போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
ஓ, உன்னை வச்சுக்கிட்டு அப்படியே பெரிய நச்சரிப்பாக இருக்குது. போ. ம் ம்.
காசு கொடு.
நல்ல நாள் பெரிய நாள் காசு கேட்டாலே எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
என்னை மட்டும் கொடுத்து தள்ளிடுவேன். இந்த ஐயா நீ போய் செலவு பண்ணிக்கேன்னு.
செல்வி கடையில் போய் வாங்கிட்டு வா, நான் நாளை காசு கொடுத்துக்கிறேன்.
எவரு நல்ல நாள் பெரிய நாள் போய் என்னால கடனுக்கு வாங்க முடியாது. காசு கொடுத்தா போவேன்.
ஐயோ போயா, நான் சொல்லிக்கிறேன்,
ஒருத்திடா காசு கொடுத்துரு, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
கொடுத்துக்கிறேன், நீ போ. ம், நம்ம வீட்டுக்கே இன்னும் கொஞ்ச நாள்ல குழந்தை வரப்போகுது. இந்த ஆள் இப்போதான் குழந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியறான். வந்துட்டியா? ஏன் எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க, மருமவ எங்க?
தூங்கிட்டு இருக்காமா?
தூங்கிட்டு இருக்காளா?
என்னப்பா இது, நல்ல நாள் பெரிய நாளும், அதுவும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேத்துக்கு தலை தீபாவளி, ரெண்டு பேரும் ஒன்றா வந்து உட்காருங்க. ரெண்டு பேத்துக்கும் ஒன்றா தான் எண்ணெய் வைக்கணும்.
அம்மா, அவளை எழுப்பி எழுப்பி பார்த்தேன், எந்திரிக்கிற மாதிரி தெரியல.
அட எழுப்பியா, அப்புறமேட்டு கூட தூங்கிக்கலாம். புள்ள வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாருக்கிட்டையும் எதுவும் பேசுறதும் இல்லை ஒன்றும் இல்லை. அவ பாட்டுக்கு சோர்ந்து சோர்ந்து உட்காந்துருக்கா. உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா என்னன்னு தெரியல. கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. உன்கிட்ட எதுவும் சொன்னாளா?
இல்லைம்மா, நானும் பேசி பேசி பார்த்தேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல.
என்னடா இது, அப்பெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா பேசிட்டு இருந்த புள்ள இப்ப பேசவே மாட்டேங்கிறா.
எனக்குமே ஒன்றும் புரியலம்மா.
சரி போயா போ, ரெண்டு பேத்துக்கும் ஒன்றா தான் வைக்கணும். போய் மருமகளை கூட்டிட்டு வா.
ஆ சரிம்மா.
அம்மா கண்ணு எரியுதுமா.
கண்ணு எரிய தண்டை செய்யும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்ன வச்சா அப்படிதான் இருக்கும்.
ஐயோ கண்ணு ரொம்ப ரொம்ப எரியுதுமா.
இரு இரு, இப்பதானே ஷாம்பு போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் இரு.
ஐயோ தண்ணி ஊத்துமா, தண்ணி ஊத்துமா, கண்ணு ரொம்ப எரியுதுமா.
ஐயய்யய்யய்ய, என்ன நீ
அம்மா ஊத்துமா, எரியுதுமா.
கண்ணை திறக்காதன்னு சொன்னாலும் கேட்கறது இல்ல.
ஊத்துமா.
கொஞ்ச நேரம் எண்ணெய் வச்சோடனே ஊர்னா தானே அழுக்கு போகும், சொன்னாலும் கேட்கறதே இல்லை. பட்டாசு வெடிக்க அப்படி ஒரு அடம். தினமும் பாரு எவ்வளோ அழுக்கு போகுது பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, குளிக்கிறேன் குளிக்கிறேன்னு சும்மா காக்கா குளியல குளிச்சுட்டு வர்றது. அழுக்கு பாரு எப்படி மானாவரியா போகுதுன்னு. நம்ம வந்து குளிப்பாட்டி விடுறனாலும் கேட்கறது இல்லை. நீ தேய்ச்சி ஊத்துவ எனக்கு வலிக்கும் வேண்டான்னு.
லைலா லைலா லைலா, எந்திரிச்சிட்டியா? வா, இன்னைக்கு அம்மா ரெண்டு பேத்துக்கும் ஒன்றா என்ன வைக்கணும்னாங்க தலை தீபாவளியில. வா.
எனக்கு எந்த எண்ணெயும் வைக்க வேணாம்,
ஏய், தலை தீபாவளி என்ன வைக்கணும், வா.
இதெல்லாம் பிடிக்காது, என்னை விட்டுருங்க ஆளை.
என்ன பேசிட்டு இருக்க? ஆ, அம்மா எல்லாம் ரெடியா வச்சிட்டு இருக்காங்க, வா.
உங்க அம்மா ரெடியாக வச்சிருக்காங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
லைலா, என்ன இப்படி பேசிட்டு இருக்க? நல்லா தானே இருந்த?
ம்
என்னம்மா மறுபடியும் கோவமா? இங்க பாரு, பூமாரி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவ்வளோதான். மற்றபடி வேற எதுவும் இல்லைம்மா எங்களுக்குள்ள. நீ அதை நினைச்சது வருத்தப்படுறியா என்னன்னு தெரியல. அவ என்னோட பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனாலும் போவோம் வருவோம். அதுக்குன்னு ரெண்டு பேரும் விரும்பணுன்ற அர்த்தம் இல்லையே. நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், அவன் பாட்டுக்கு போறா. ஷோ ஆண்டவா.
ஆமா மருமவளே, நீ வந்துட்ட, இந்த ஆமனை காணா. ஒருத்தர் போனா ஒருத்தர், ஒருத்தர் போனா ஒருத்தர். டேய் வந்தாச்சா? ரெண்டு பேரும் வாங்கப்பா, வந்து கிழக்க பார்த்து நில்லுங்க, என்ன வைக்கிறேன். எனக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால எனக்கு என்ன வைக்கலாம் வேண்டாம். என்னம்மா உடம்பு எதுவும் முடியலையா? காய்ச்சல் எதுவும் அடிக்குதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உடம்பு எதுவும் முடியலன்னா சொல்லியிருக்கலாம்ல, ஹாஸ்பிட்டலாவது கூட்டிகிட்டு போயிட்டு வர சொல்லியிருப்பேன்ல. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னம்மா நீ? சரி, சாஸ்திரத்துக்கு ஒரு சொட்டு மட்டும் தலைக்கு என்ன வைக்கிறேன். வாங்க ரெண்டு பேரும் நில்லுங்க.
பா சீரகா தூள் கொடுங்கய்யா.
எத்தனைண்ணே?
இருபதா கொடுத்துருப்பா. அப்புறம் ஒவ்வொரு தடவைக்கும் நூறு வாட்டி நடக்க வைப்பா, இங்கேயும் போ அங்க போ அங்க போ இங்க போன்னு.
ஏண்ணே?
இல்லப்பா நேற்று டவுனுக்கு போனோம், அங்கேயே எல்லாத்தையும் வாங்குடி அப்படின்னு சொன்னா கேட்காம இப்போ வந்துட்டு அது வாங்கிட்டு வரல மறந்துட்டு இதை வாங்கிட்டு வர மறந்துட்டேன், போய் வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு என்ன ஒண்ணு சொல்ற பெரிய தொல்லையா இருக்கியா. அது சரி, நீங்களும் என்ன தீபாவளி கொண்டாடலையா?
தீபாவளியா எங்களுக்கா? அட ஏனே நீங்கள் வேற, இன்னைக்கு காலையிலேருந்து ஆள் வந்துட்டே இருக்காங்க. சரி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போய் குளிச்சுட்டு வந்து கிளம்போன்னு பார்த்து எங்கே வரவங்களை எதுவும் சொல்லவும் முடியாதுல்ல.
ஆமா ஆமா, நீங்க இருக்க தைரியத்துல தானே நாங்க இங்க வரோம், இல்லைன்னா டவுனுக்குள்ள போகணும் ஒவ்வொரு விஷயத்துக்கும். வரணும் பரவாயில்லையாப்பா?
ஏதோ போகுதுண்ணே அப்படியே.
எம்மாடி
அத்தை.
மா வாமா வாப்பா.
அட ஆறுமுகம் தான் நிற்கிறதா? நான் கூட யாரோ எவரோன்னு நினச்சிட்டேன்.
ஏன் ஆளை கூட தெரியலையோ?
இல்லைப்பா, பின்னாடி இருந்து பார்க்கவும் தெரியலை. என்னடி இது, நானும் அந்த நாளும் கருப்பு சேலையை கட்டிக்கிட்டு இருக்க, ஒரு புது துணி போடலையா?
ஏம்மா இன்னும் நாங்கள் ரெண்டு பேரும் குளிக்க கூட இல்லைம்மா, காலையிலேருந்து ஆள் வந்துட்டே இருக்காங்களா அதான்.
அட கடவுளே, நான் அதான் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுறீங்களோன்னு சொல்லிட்டு தான் மொதல் வண்டிக்கே பயணம் வச்சு வந்தோம்.
சரி சரி, அவங்க ரெண்டு பேத்துக்கு எண்ணெயை வச்சு குளிப்பாட்டி விடு, நான் கடையை வியாபாரத்தை பாத்துக்கிறேன்.
சரி, தண்ணி காய போட்டிருக்கா இல்லையா? அக்கா மாமா வாங்க வாங்க, இப்போதான் வரத்துக்கு நேரமா? ஆ நேற்றே வருவீங்கன்னு பார்த்தோம். இல்லைப்பா, நேற்று தான் பலகாரம்லாம் செஞ்சோமா, அத்தை லேட் ஆகி போச்சு வரத்துக்கு, இல்லைன்னு நேற்றே வந்திருப்போம்.
பலகாரம் செஞ்சீங்களா? எனக்கு
உனக்கு இல்லாமையா கொண்டு வந்திருக்கேன் ஆறுமுகம், எடுத்துட்டு போ.
என்னப்பா எங்க இருந்தீங்க என்ன வரைக்கும்?
இதான் பிள்ளைங்க தான் கடையிலேயே கிடக்குறாங்களே, அதான் சரி தண்ணியை காய போடுவோம்னு சொல்லிட்டு தண்ணியை காய வச்சுக்கிட்டு இருந்தேன் மாமா. அட என்னப்பா, நான் தான் வந்துட்டேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கம்மல் இருங்க. அப்பா வந்துட்டார்ல, இனிமேல் நான் அவர் பார்த்துப்பார் கடையை, நீங்கள் வாங்க, உங்க எண்ணெயை வச்சு விட்றேன்.
செல்வி, இந்த பால் இருக்கு, முதல்ல வந்தவங்களுக்கு காப்பி வச்சு கொடு, அதுக்கப்புறம் அதை வச்சுக்கலாம்.
இத்தனை மணிக்கு இருந்தாலும் சீயக்காய் தூள் வாங்கிட்டு வா ஏன்னு அனுப்புனேன். இந்த பையனுக்கு வச்சுட்டேன் என்ன இன்னும் ஆளை காணோம். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போனால் போன இடத்துலயே உக்காந்துக்கிறது. ஒரு சீயக்காய் தூள் வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா? மருமவளே இந்தாம்மா, உன் புருஷனுக்கு நீ உன் கையால் எண்ணெயை வை, நான் போயிட்டு உங்கள் மாமனை தேடிட்டு வரேன். இந்த எண்ணெய் வச்சாச்சுன்னா அப்புறம் குளிக்கணும், அதான் சீயக்காய் தூள் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் வைக்கல, நீங்களே வைங்க. நீ வைக்கலையா? என்னம்மா இப்படி பேசுற? எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு டயர்டா இருக்கு. என்னடா இந்த பொண்ணு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டு போறா.
மா புது இடம் இல்லைம்மா, அதனால அப்படி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, நீங்களே வச்சு விடுங்க.
இதுக்கு தான் நான் அத்தனை தடவை யோசித்தேன், என் பிள்ளைய நல்லா அந்த பொண்ணு பார்த்துப்பான்னு நினச்சேன். கடைசியில் இந்த பொண்ணு நம்மக்கிட்டே இப்படி மூஞ்சி காட்டுறா.
எப்போ எப்போ பார்த்து பார்த்து வா, கீழே விழுந்துடாத.
வாமா, வாங்கப்பா.
வாரமா, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கும். பூமாரி வரவே இல்லை பத்தியா ஊருக்கு? எல்லாரும் வந்தப்போ வந்திருக்கலாம்ல.
வேலை இருந்துச்சு மாமா, அதான் வர முடியல.
நீங்க மட்டும் தான் வந்தீங்களா மாமா? சுபிக்குட்டி, மச்சான், அக்கா எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவங்களுக்கு எங்கேயும் போகிறதுக்கு விடியாதுப்பா. எப்போ பார்த்தாலும் அந்த வீடே கதின்னு கிடப்பாங்க. பிள்ளையவாதான் அனுப்பி விடுங்கன்னு சொன்னான். ஆனால் பிள்ளைக்கு படிப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லிட்டு லீவெல்லாம் போட முடியாதுன்னு உங்கள் அக்கா அனுப்பலை. ஓ சரிம்மா சரிம்மா. என்ன பிள்ளைங்களெல்லாம் குளிப்பாட்டியாச்சா? அட ஏம்மா, இந்த அந்த ஒரு வாண்டை குளிப்பாட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நான் அவங்களெல்லாம் குளிப்பாட்டி இவங்க என்ன பண்ணுறது? சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளை குளிப்பாட்டு, நான் அந்த காப்பியை வைக்கிறேன். இந்த பலகாரம்லாம் கொண்டு வந்திருக்கேன், எடுத்து கொடுக்குறேன். ஆ சரிம்மா, நீ அதை பார்த்துக்கோ, நான் அவங்கள பார்த்துக்கிறேன்.